ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் விசித்திரமாக பிறந்த இரண்டு விலங்குகள் எப்படி உலகம் புகழ் பெற்றுள்ளது என அறிய போகிறோம். முதலாவது த டூ லெக்டு கவ். இது இந்தோனேசியாவில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தது. இது பிறவியிலேயே இதற்கு இரண்டு கால் மட்டும்தான் உண்டு. இருந்தாலும் பிறந்த உடனே அது மற்றவர்களை போல இது நடக்க ஆரம்பிச்சது. தன்னுடைய விடாமுயற்சியினால ரெண்டு காலாலே நடக்க ஆரம்பிச்சது. இது அந்த கிராமம் முழுவதும் உலகம் முழுவதும் மக்கள் இது விசித்திர டூ லெக்டு கவ் என விசித்திரமாக அழைக்கிறார்கள். Two, the strong willed goat. சீனாவில உனான் என்ற இடத்துல பிறந்த இந்த ஆட்டுக்கு பின்னங்கால் கிடையாது. இருந்தாலும் அதனுடைய ரெண்டு காலாலே அது நடக்க ஆரம்பிச்சு மனிதர்களை போல நடக்க ஆரம்பிச்சு. இதுல நமக்கு என்ன தெரியும்னா, மனிதர்களை போல கடவுள் விலங்குகளுக்கும் சக்தியை கொடுத்துள்ளார். மனிதர்கள் ஒரு கை வலுவிழந்தால் அவர்களுக்கு மற்றொரு கையில பலம் இருக்கும். ரெண்டு கைகளும் வலுவிழந்தால், ரெண்டு கால்களும் வலுவிழந்தால் இரண்டு கையில வலு இருக்கும். அதே போல இந்த விலங்குகளுக்கும் சாதாரண சக்தியை கொடுத்துள்ளார். அவைகள் உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. அதாவது டூ லெக்டு கவ் என்றும் ஸ்ட்ராங் வில்டு கோட் என்றும் உலகம் முழுவதும் உள்ள மக்களால் அறியப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. பாய்.